ஏஐனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க போறாங்கன்னு சொல்ல முடியுமா? எந்திரன் படத்தை வச்சு நான் நிறைய டவுட்ஸ் கேட்குறேன். ஒரு தீக்குள்ள ஒரு பொண்ணு சிக்கிப்பா, அது துணி இல்லாம இருப்பா, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து ஏஐ போடும். ஸோ அங்கதான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கும் இல்லையா, பிரச்சனை மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமா?
சைல்டு அப்யூஸாக இருக்கட்டும், ஃபீமேல் அப்யூஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி அதை வந்து அவங்க வீட்டுக்கே அனுப்பி கூட அந்த பொண்ணு பேசுனதுன்னு ப்ரூவ் பண்ண வைக்கலாம்ல?
100%, 100%.
அப்ப அந்த பொண்ணு எப்படி அது அது இல்லைன்னு சொல்லி எப்படி ப்ரூவ் பண்ணும்?
நிறைய கம்பெனிஸ் வந்து சின்ன சின்ன ஸ்மால் பிஸ்னஸஸ் இருக்காங்க. அந்த ஸ்மால் பிஸ்னஸஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் இருப்பாங்க. அதாவது டெக்னாலஜியில் வந்து என்ன ஆகுதுன்னா, என்னோட ரிலேஷன்ஷிப் டெஃபினட்டாக ஸ்ட்ராங் ஆகும். அந்த இடத்துல நான் உண்மையாக இருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட பிரபல ஏஐ எக்ஸ்பர்ட் முகமது ரியாஸ் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Thank you, நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணதுல. ஏன்னா மக்கள் மைண்ட்ல நிறைய ஒரு பயங்கள் இருக்கு ஏஐ பத்தி. ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் எலாபரேட்டா பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஏஐனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க போறாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, AI is going to be a boom and it's ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் அதில் நீங்கள் பயப்படுறது கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் திங் நான் க்ரீனர் சைடை பார்க்கணுன்னு விரும்புவேன். ஓகே, என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்க போகிறாங்கன்றது தான் உங்கள் கொஷினாக இருக்கனால, ப்ரைமரிலி ஜாப் லாஸ் டெஃபினட்டாக இருக்க போகுது, அதை நான் டினை பண்ண மாட்டேன். பட் ஜாப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக போகுதுன்னா, நியூ நியூ ஜாப்ஸ் க்ரியேட் ஆக போகுது. அந்த ஜாப்ஸுக்கு நம்ம அடாப்ட் பண்ணணும். அதுக்கு இந்த ஹியூமன் வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம கஷ்டப்படுவோம். இந்த டிரான்சிஷன் சைக்கிள்னு ஒன்று சொல்லுவோம். இந்த சைக்கிளை கடந்து போனோம்னா இந்த ஜாப் லாஸை நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக ஏற்படுத்திக்கிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கிராப் பண்ணிக்கலாம். அதனால நம்ம ஜாப் பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத நான் சொல்கிறேன்.
ஒன் செகண்ட், இப்போ ஜாப் போகுதுன்னீங்களே, எந்தெந்த செக்மெண்ட் ஆஃப் பீப்புளுக்கு ஜாப் போகும்?
<laughs> நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்டர்நெட் வந்த காலத்தில் வந்து ஒரு ப்ளூ காலர் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது கண்டென்ட் அப்படின்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரியாதவங்க ஃபைல்ஸ் வச்சுட்டு போயிட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நான் ஃபைல்ஸில் இருக்கேன், பழைய காலத்தில் இருக்கேன், மூவ் ஆகி போகணும். எக்ஸாம்பிள் ஒன்று, ஃபோட்டோ எடிட்டிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் வந்துருச்சு. முன்னாடி பழைய மாடலில் டிசைன் வந்து கையில் வரைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் டிசைனிங் டூல்ஸ் வந்துச்சு. இது ஒரு எக்ஸாம்பிள், ரியலாக என்னோட ஃப்ரெண்டோட லைஃப்பில் நடந்தது. அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனர், அவங்க கையில் வரைஞ்சி பழக்கப்பட்டவங்க, ஆர்ட்லாம் க்ரியேட் பண்ணி. அதுக்கப்புறம் டூல்ஸ் வந்ததுக்கப்புறம் Adobe Premiere kind of tools வந்தோடனே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அந்த டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணுற அந்த கஷ்டம் இருக்கு இல்லையா, அந்த டிரான்சிஷன் டைம் தான் நமக்கு தேவை தவிர வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த மாதிரி இப்போ வந்து AI வந்து எல்லா செக்டார்லேயும், ஒரு செக்டார் ரெண்டு செக்டார் கிடையாது, எல்லா செக்டார்லேயும் நம்மளோட ஜாப்ஸ் வந்து அடி வாங்க போகுது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. But new jobs are going to be created. எப்படி யூடியூப்க்கு ஒரு கான்டென்ட் கிரியேட்டரே தேவையில்லாமல் 10 வருஷம் முன்னாடி இருந்து இப்போ பல யூடியூப் கிரியேட்டர்ஸ் இண்டிவிஜுவலாக வந்துட்டாங்களோ, அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு ஒரு சிங்கிள் பர்சன் மில்லியன் டாலர் பிஸ்னஸை பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, அப்ப மக்கள் வந்து எந்த அளவுக்கு இப்ப வேலை வாய்ப்பு போதோ, புதுசு புதுசா வந்து வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
100%, 100%.
ஓகே, இப்போ இந்த வேலை பத்தி பேசுறப்போ டாக்டர்ஸ் எல்லாம் ரொபோட்டிக் சர்ஜரின்றாங்க. AI கேட்டு வந்து இந்த ஆர்த்தோ பேஸ்டு சர்ஜரிஸ் எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா சார்?
கண்டிப்பாக. சி, இப்போ வந்து ரொபாட்டிக்ஸ் வந்து ஒரு தனி chapter. But AI embedded with, see, என்னன்னா ஏஐன்றது ஒரு ஆர்டிஃபிஷியலான இன்டெலிஜென்ஸ் தான், ஒரு நுண் அறிவு தான். அது வந்து ஒரு செயற்கையாக ஒரு மெஷின் இருக்குது. அந்த மெஷின் வந்து ஹியூமன் போலவே இருக்குது, ஒரு மெட்டல். அந்த மெட்டல் பாடி வந்து இந்த விஷயத்த செய்ய போகுது. ஏன்னா உள்ளுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிக் கார்னு வச்சுக்கோமே, காரோட பாடி பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது பாடி பார்ட். பட் உள்ளே இருக்கிறது ஒரு மோட்டார். அந்த மோட்டாரும் ஒரு இன்ஜினும் எல்லாமே சேர்ந்து தான் கார் வந்து டிரைவ் ஆக போகுது. வெளியே பார்க்குற வெளி தோற்றங்கிறது சிம்பிள் மெட்டல். அந்த மாதிரி நீங்கள் ரொபாட்டிக்ஸை பார்க்கும்போது வெளியே இருக்க மெட்டல், உள்ளே இருக்கக்கூடியது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி தான் அந்த வேலையை செய்ய போகுது. ஓகேவா? இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா ஹியூமன் பீயிங், ஹியூமனுக்கு ஒரு உடல் இருக்குது, உடலுக்குள்ளே உயிர் ஒன்று, இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸ் தான் காது, செவித்திறன், கையில் நம்ம செய்யக்கூடிய வேலைகள், பார்க்குற பார்வை, வேலை வந்து நம்ம எதை வச்சு செய்வோம்னா கையை வச்சு செஞ்சாலும் அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் AI. இந்த கை இருக்கு இல்லையா, அதுதான் ரோபோ. சிம்பிள். அப்போ ரோபோ வந்து இந்த வேலையை செய்ய போகுதுன்னா எஸ், ஹியூமன் மாதிரியே செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்போவே ரிசர்ச் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் டெஃபினட்டாக அது வரதான் போகுது. ஆனால் நான் ஃப்யூச்சர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவேன்னா, not robots or not AI, AI plus human, robot plus human, இது ரெண்டும் சேர்ந்தாதான் மனிதனோட வாழ்க்கையே நகரும் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
இப்போ சில பேர் சொல்றாங்க AI வந்துட்டா மனுஷனுக்கே வேலை இருக்காது. சி, அது வந்து ஒரு மெஷின் தான், it's an artificial இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அது வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் அது கொடுக்கும்.
அதுவாலாம் தனியாலாம் எதுவும் பண்ணிடாது இல்லையா? ஸோ நீங்க சொல்ற ஒரு valuable point, human plus AI தானே சார் ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகும்.
கண்டிப்பாக. நீங்கள் நான் எந்திரன் மூவியை தான் அடிக்கடி ரெஃபர் பண்ணுவேன். எந்திரனில் பார்த்தீங்கன்னா ரஜினி ரோபோ வந்தோடனே சிட்டின்னு பேர் வைப்பாங்க. சிட்டி அந்த டிவியை போடுப்பான்னா தூக்கி போட்டுரும். ஸோ சிட்டி வந்து டிவியை போடுன்னா போட்டுரும். அதுக்கு என்ன நம்ம சொல்கிறோன்றது புரியாது. So it's a language. முன்னாடி என்ன லாங்குவேஜ், இப்போ பைத்தான், ஜாவா இப்படின்னு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இருந்துச்சு, சி, C++ அப்படின்னு. அதெல்லாம் வந்து மெஷினுக்கு புரிகிற லாங்குவேஜ். அந்த மெஷினுக்கு புரிகிற லாங்குவேஜை டெக்னாலஜி தெரிஞ்சவங்க தான் கற்றுக்கிட்டு அந்த லாங்குவேஜை செய்ய முடியும். இப்போ அது அட்வான்ஸ் ஆகி என்னன்னா, ஏஐன்னு நம்ம சொல்கிறது என்னன்னா ஜென்ரேஷன். அந்த ஜென்ரேஷன் நடக்கிறது நேச்சுரல் லாங்குவேஜில் நடக்குது. அதாவது நான் பேசுகிற மாதிரியே ஒரு ரோபோ பேர் டீனா அப்படின்னு இருக்குன்னா, டீனா ரோபோ எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னா it will understand and அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேச்சுரல் லாங்குவேஜாக டிரான்ஸ்லேட் ஆச்சுல்ல, டிரான்சிஷன் தான் இப்போ ஏஐன்னு நம்ம சொல்கிறோம்.
ஓ ஏ சார், இப்போ ரோபோ எந்திரன் படத்தை வச்சு நான் நிறைய டவுட்ஸ் கேட்குறேன். ஒரு தீக்குள்ள ஒரு பொண்ணு சிக்கிப்பா, அது துணி இல்லாம இருப்பா, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து AI போடும். ஸோ அங்கதான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கும் இல்லையா, பிரச்சனை மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமா?
100% அதுதான். இப்போ வந்து நம்ம இதில் சிஸ்டம் ப்ராம்ப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராம்ப்ட்னா என்னென்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஓகேவா? அந்த ரோபோவோ அந்த ஏஐயோ அந்த டெக்னாலஜியோ some work flow or machine, நாங்கள் ஒர்க் ஃப்ளோன்னு சொல்லுவோம் ஆட்டோமேஷனுக்கு. அந்த மெஷின் வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ப்ராம்ப்ட், இன்ஸ்ட்ரக்ஷன். அந்த ப்ராம்ப்ட் சிஸ்டம்க்கு கொடுக்குறனால அது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்லுவோம். அதுக்கு இன்டெலிஜென்ஸை கொடுக்கணும் இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸ் கொடுக்கறதுக்கு எவ்வளோ விஷயத்தை நம்ம அதுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறோமோ இன்சர்ட் பண்ணுறோமோ அவ்வளோ வந்து அதை புரிஞ்சுக்கிறோம். இப்போ ரெண்டு ஆப்பிள் இருக்குது எக்ஸாம்பிள், டெக்னாலஜி சொல்லித்தரும்போது பேசிக்காக இதுதான் சொல்லுவாங்க ஏஐ பற்றி. ரெண்டு ஆப்பிள் இருக்குது, ஆப்பிள்ன்றதை எப்படி அது புரிஞ்சுக்கிறோம்? இமேஜை காட்டி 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 மாடலை ட்ரெயின் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாடல் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் ஓகே இதுதான் ஆப்பிள்னு புரிஞ்சுக்கிறோம். அதில் க்ரீன் ஆப்பிள் எது, ரெட் ஆப்பிள் எது அப்படிங்கிறத அது புரிஞ்சுக்கிறோம். அது எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா we have to train it. இதை ட்ரெயின் பண்ணாத விஷயம் ஒன்று இருக்கும்ல, அதால் அதை செய்ய முடியாது. அதனால தான் ஹியூமன் தேவை.
இப்போ ப்ளூ சிப் போட்டுருவாங்கல்ல, ரெட் சிப் ப்ளூ சிப் இருக்கும் எந்திரன்ல படமே அதுதான். இப்போ என்ன பண்ணுவான் வில்லன் வந்து ஒரு ரெட் சிப் போட்டதுக்கு அப்புறம் அது எல்லாமே அநியாயத்துக்கு நெகட்டிவா செய்யும். அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பயமா இருக்கும். மனுஷனே ஒரு கிரிமினல்னா ஒரு ரோபோக்கு வந்து ரெட் சிப் போட்டோன்னா அது படு கிரிமினலா வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ தப்பு தப்பா மிஸ்யூசிங் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய வருமா சார்?
மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக. நீங்கள் ஏஐயில் கேட்குறீங்க, பட் எந்த டெக்னாலஜி வந்தாலும் ஈவன் இன்டர்நெட் வந்த புதுசில் கூட நம்ம மாஃபிங் கான்செப்ட்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி எப்போவுமே ஒரு டெக்னாலஜியை தப்பாக யூஸ் பண்ணுறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வேலை போகுமான்னு கேட்டிங்களா, ஐடியில் இருக்கவங்களுக்கு வேலை போகிறது இந்த டேட்டா செக்யூரிட்டி, அப்புறம் சைபர் செக்யூரிட்டி, இதெல்லாம் இன்னும் எவால்வ் ஆக போகுது. ஏஐ வந்ததுக்கப்புறம் ஏஐ பேஸ்டு செக்யூரிட்டி, அந்த ஹேக்கிங் ஒன்று இருக்குன்னா டெஃபினட்டாக என்னென்னா நம்ம black hat hacking, white hat டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஹேக் பண்ணுறவங்கள தடுக்கிறது சைபர் செக்யூரிட்டியோட வேலை. அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஏஐலையும் நிறைய ஜாப்ஸ் க்ரியேட் ஆக போகுது. எந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி அட்வான்ஸ்டாக போகுதோ அந்த டெக்னாலஜியை தப்பு தப்பாக யூஸ் பண்ணுறவங்க வரதான் போகிறாங்க. அப்போ தப்பு தப்பாக யூஸ் பண்ணுறவங்க வரும்போது இந்த டெக்னாலஜியை தெரிஞ்சவங்க அதை எப்படி தப்பை தடுக்கிறதுங்கிறது not only government side rules எல்லாம் கொண்டு வர்றது ஒரு சைடு இருந்தாலும் இந்த இதுக்கான ரோல்ஸ் க்ரியேட் ஆக போது இந்த ஜாபெல்லாம் பசங்க நம்ம ஃப்யூச்சரில் படித்தாங்க அப்படின்னா இந்த ஜாப்ஸ் எல்லாம் ரொம்ப நல்ல ஜாப்ஸாக க்ரியேட் ஆக போகுது, நல்ல இன்கம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்லது செய்ய போகிறாங்க.
ஒரு எக்ஸ்பர்ட்டா உங்க சைட்ல இருந்து, சி மனுஷன் ஆயிரம் சொல்லலாம், இது வந்துரும் அது வந்துரும்னு சொல்லலாம், அது வந்து ஒரு மித்தா கூட இருக்கலாம். பட் உங்க சைட்ல இருந்து அஸ் அன் எக்ஸ்பர்ட்டா என்னென்ன பிரச்சனைகள் அதிகமா மக்கள் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன ஒரு வீடியோவை தப்பாக ஜென்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஃபீமேல் சைல்டை வச்சு பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் ஈவன் இப்போ மேலுக்கு கூட அந்த ப்ராப்ளம் இருக்குது, not only female. So ஒரு சைல்டு அப்யூஸாக இருக்கட்டும், ஃபீமேல் அப்யூஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி டெரரிஸ்ட் கையில் இந்த டெக்னாலஜி போகுது அப்படின்னா it's a huge threat to every country. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து ஏஜென்சிஸ் இருக்குது, ஒரு கம்பெனிஸ் இருக்குது, அவங்க வந்து இந்த டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா? இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் கூட என்ன பண்ணுறேன்னா ரெஸ்பான்சிபிள் ஏஐ அப்படின்னு சொல்லுவோம். ரெஸ்பான்சிபிள் ஏஐனா என்னென்னா, ஏஐயை கற்றுக்கிறது டெக்னாலஜியை மட்டும் கற்றுக்க மாட்டோம், எப்படி ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுறதுன்னு நாங்கள் பார்ப்போம், எப்படி ரெஸ்பான்சிபிளாக அதை இன்னொருத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது, இந்த மாதிரி கம்பெனிக்குள்ளேயே இந்த டேர்ம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் க்ரியேட் பண்ணுறதுனால என்ன ஆகுது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை இது பண்ணும். நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வந்தோன்னா சைல்டு அப்யூசஸ் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நடக்க டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது. அப்புறமா இந்த டெரரிஸ்ட் கிட்ட போகும்போது பயங்கரமான ஒரு பாதிப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாமே நம்ம தடுக்கிறதுக்கு we have to even strong the laws and systems as well.
இப்போ துப்பாக்கி படத்துலலாம் காமிச்சிருப்பாங்க ஹவு இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லார்கிட்டையுமே ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ஃபோனை வச்சு அவங்க என்னென்னமோ பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க, which is against the nature அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ராங் பர்சன்ஸ் லைக் நம்ம இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் போச்சுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த நாடுக்கு கிடைக்கும்?
இல்லை, டெஃபினட்டாக இந்த விஷயத்தில் நான் வந்து ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டாவோ அந்த மாதிரி சொல்ல முடியாது. பட் என்ன சொல்லலான்னா, we can do anything, we can create any danger. அது வந்து பாசிபிலிட்டி இருக்குது. அதை தடுக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம முன்கூட்டியே செய்யணுங்கிறது தான் என்னோட பாயிண்ட். நீங்கள் கேட்டது என்னென்னா, இந்த மாதிரியான டேஞ்சர்ஸ், எந்த மாதிரியான டேஞ்சர்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்குன்னா, டெஃபினட்டாக நான் பெரிய த்ரெட்டாக பார்க்குறது இந்த டெரரிஸ்ட் கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதா இருக்கட்டும். ஈவன் நான் பெரிய லெவலில் டெரரிஸ்ட் அப்படின்னு கூட சொல்ல வேணாம், தப்பான ஒரு பர்சன்ட்டை அந்த டூல் போய் கிடச்சிச்சின்னா they will do wrong, they will create a threat. அப்போ நம்ம சமூகத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேரண்ட்ஸும் they have to become strong and make their child stronger.
Okay, இப்போ பாசிட்டிவ் சைடில் இப்போ இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயத்துல ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
100%. நான் மூணாக பிரிப்பேன். ஒன்று வந்து கவர்மெண்ட் சைடில், இன்னொன்று இந்த companies whoever is investing in the technology ரெண்டாவது, மூணாவது வந்து அந்த பேரண்ட்ஸ், இண்டிவிஜுவல்ஸ். ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட் சைடில் இந்த மாதிரியான கமிட்டிஸை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிரியேட் பண்ணுற கமிட்டிஸை, சைபர் செக்யூரிட்டியை எப்படி இன்னும் டைட் பண்ணலாம், ஏஐயில் செக்யூரிட்டியை எப்படி என்ஹான்ஸ் பண்ணலாம், இப்படிங்கிற கமிட்டிஸை ஒரு சைடு நம்ம உருவாக்கிக்கிட்டே வரணும். ரெண்டாவது side companies whoever is investing, they have to certain amount of investment வந்து செக்யூரிட்டி சைடில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். Certain amount of investment responsible AI எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதுல அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். மூணாவதாக நம்ம பொது மக்களுக்கு டெஃபினட்டாக இந்த டெக்னாலஜியை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதில் என்ன பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி நம்ம தடுக்கலாம். அதுக்கு தடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன சொல்லுவேன்னா, யாரோ ஒருத்தவங்க செய்கிறத யார் செய்ய போகிறானே தெரியாமல் போய் அவங்கள தடுக்க முடியாது. That can be done by government and the technology companies. நம்ம என்ன செய்யலாம், நம்ம குழந்தை, நம்ம பேரண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி, அவங்கள வந்து எப்படி பாதுகாக்கிறது, ஒரு ப்ராப்ளம் வந்தால் அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறதையும் டெஃபினட்டாக சொல்லி கொடுக்கணும்.
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் சார், இப்போ பொதுவாக வந்து இப்போ லேடிஸ்க்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றாங்களே, இது உண்மையான்னு பார்க்குறீங்களா?
100%, 100%. பட் இப்போ வந்து உலகம் எப்படி மாறிக்கிட்டு இருக்குன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஷேர் பண்ணுறேன். ஈவன் லேடிஸ்க்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை, ஈவன் ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருக்குமே, ஈவன் இன்க்ளூடிங் ஜென்ட்ஸ், அவங்களுமே வந்து they are becoming soft hearted. அந்த மாதிரி சாஃப்ட் ஹார்ட்டடாக போகிறனால இதெல்லாமே பெரிய பெரிய விஷயங்களை தாங்கிக்க முடியாமல் போகுது. Because we are moving into a world which is fast moving. அந்த ஃபாஸ்ட் மூவிங் இருக்கனால நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லை. நான் இது வந்து ஒரு பேசிக் ஹியூமன் பீயிங்காக நான் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். அதனால நம்ம வந்து we have to go to our basics. எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறது, எப்படி சி because இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே தனியாக தூங்க வச்சுருவாங்க. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், 25 வயசு, 30 வயசு, 50 வயசே ஆனாலும் அப்பா அம்மா இருந்தால் அப்பா சொல்லுங்கப்பா, இப்படி தான் ஸ்டில் we are. இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. பட் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்க வேணான்ற அந்த ஆஸ்பெக்டில் பேசலை. நான் என்ன சொல்கிறேன்னா, we have to become stronger even in mind and heart.
Super super super. இப்போ சி ஒன் திங், இப்போ எனக்கு உங்களை பிடிக்கலன்னு வைங்களேன், இப்போ ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி அவங்களோட ஆங்கர், அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. சில பேர் எப்படின்னா தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்புவாங்க, அப்யூசிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல இப்போ ஒருத்தர் ஒரு பையனை பிடிக்கல, அதில் ஒரு பொண்ணை பிடிக்கலன்னா அவங்க ஏஐ வச்சு ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கிற மாதிரியெல்லாம் பண்ணி அதை வந்து அவங்க வீட்டுக்கே அனுப்பி கூட அந்த பொண்ணு பேசுனதுன்னு ப்ரூவ் பண்ண வைக்கலாம்ல?
100%, 100%.
அப்போ அந்த பொண்ணு எப்படி அது அது இல்லைன்னு சொல்லி எப்படி ப்ரூவ் பண்ணும்?
<laughs> சி, அந்த இடத்துல தான் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்லலாம் ஒர்க் பண்ணோம், which is parent child ரிலேஷன்ஷிப்பில் அதுக்காக தான் நான் சொன்னேன். சி, நான் இப்போ என் பேரண்ட்டை போயிட்டு ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணும்போது if I have an understanding அவங்க ஒத்துக்குவாங்க. சில time if I don't have, maybe அவங்க ஒத்துக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. But if they know that இந்த மாதிரியான விஷயத்தை ஈஸியாக இப்போ பண்ண முடியும்னு தெரிஞ்சால் they will have an element of doubt. நம்ம மேலே இருக்க டவுட் மட்டும் இல்லை, டெக்னாலஜி இருக்குது, இந்த மாதிரி செய்ய முடியுன்ற டவுட்டும் அவங்களுக்கு இருக்கும்ல. They will understand, okay நம்ம பிரித்து பார்க்கலாம், சீர்தூக்கி பார்க்கலாம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன் ரெஸ்பான்சிபிள் ஏஐ பற்றின அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறேன்.
ஏங்க, இப்போ சில ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருந்தா கூட சந்தேகப்படுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இது உங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃப் இன்னொரு பையன் கூடயோ இல்லை ஆஃபீஸ் கொலீக் கூடயோ ஃபோன்ல பேசுற மாதிரியோ இல்லை நெருக்கமா இருக்க மாதிரியோ ஒரு வீடியோவோ ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு வைங்களேன், ஹஸ்பண்ட் சந்தேகப்படுற கேரக்டரா இருந்தா லைஃபே போயிடுமே.
அப்படியான ஹஸ்பண்டோட வாழணுமான்னு நம்ம அதை கேட்பேன் டெஃபினட்டாக. See again coming back to technology நம்ம பார்த்தோன்னா இது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ, அகெயின் நான் சொல்கிறது ஏஐனால தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் no, AI is one of the problem. இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன் இப்போ ஏஐயே இல்லாமல் இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஏஐயே இல்லாமல் ரெண்டு ஃபோட்டோவை எடுத்து நம்ம மர்ஜ் பண்ண முடியுமா? இந்த மாதிரி நான் இருந்தேன், சும்மா ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அதை கட் பண்ணி வச்சு நான் வந்து இப்படி கையை வச்சு நான் நிற்கலாமான்னா எஸ் நிற்கலாம். ஓகேவா? ஸோ ஏஐ வரத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன் we have to create awareness. இந்த டெக்னாலஜியை பற்றின விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் என்னோட பாயிண்ட். நீங்கள் சொல்கிற மாதிரி லைஃபே போயிருமே அப்படின்னு சொல்லும்போது I am not a expert in relationship or அந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக எனக்கு பேச தெரியாது. I am saying the fact. இது வந்து ரிலேஷன்ஷிப்பில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ முக்கியமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்த்துறதா நான் எடுத்துக்கிறேன். அதே பாயிண்ட்டை தான் நான் உங்களுக்கு திருப்ப சொல்கிறேன்.
ஸோ இப்போ லைக் அதே மாதிரி பெண்கள் கூட வந்து பொசசிவாக இருப்பாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஹஸ்பண்ட் இன்னொருத்தவங்களோட பேசுகிற மாதிரியோ இல்லை சில விஷயங்கள்ல ஈடுபடுறாங்கன்னா அவங்க அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல சந்தேகப்பட்டுருவாங்களே.
கண்டிப்பாக. சி, எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது அந்த மொமெண்ட்டில் நம்ம சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Because it's human கிரியேச்சரே அப்படி தான். சரியா? அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை. But after that they will be analysing it இல்லையா? அந்த அனாலிசிஸ்குள்ளே போகிறது. ரெண்டாவது இது வந்து ரிலேஷன்ஷிப் டாபிக், ஓகேவா? ஏஐ டாப்பிக்காக இருந்தால் I can clearly say that okay, எந்த மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க முடியும். Because any destruction அது வந்து தடுப்பு, அப்புறம் ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தண்டனை, இது ரெண்டு தான் ரூல் ஆஃப் லா. ஓகேவா? இதை வந்து செய்யணும். பட் உங்களோட கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணோன்னா இந்த மாதிரியான சந்தேகங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம லைஃபுக்கு இன்னும் பேசிக்ஸ்க்கு போகணும் அப்படிங்கிறத தான் நான் உணர்றேன். அதே தான் நான் பார்க்குற மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன். So work on your basics, work on your relationship. இந்த டெக்னாலஜி இருக்க காலகட்டத்தில் கூட நம்ம ஹியூமனை மதிக்கணும், எம்பத்தி இருக்கணுங்கிற.
இப்போ இதுல வந்துட்டு எப்படின்னா ஏஐல எந்தெந்த விஷயத்துலலாம் ரொம்ப சேஃபா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக நம்ம வந்து இப்போ ஏஐ வச்சு ஒரு எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து அவசரமாக வந்து டாபிக் வேணும், என்ன டிஸ்கஷன் பாயிண்ட்ஸ் நமக்குள்ள இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னா you are into media. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இவரை நம்ம போய் எடுக்க போகிறோம், இந்த டொமைனில் எனக்கு எக்ஸ்பர்டைஸ் இல்லை, நான் எப்படி கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதே போல் நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட கம்பெனியில் வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணணும் வச்சுக்கோங்களேன், அதை வந்து நான் குயிக்காக டெவலப் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து சின்ன சின்ன ஸ்மால் பிஸ்னஸஸ் இருக்காங்க. அந்த ஸ்மால் பிஸ்னஸஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் இருப்பாங்க. அதாவது டெக்னாலஜியில் இந்த AI technology வந்ததுக்கப்புறம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படுது. முன்னாடிலாம் பெரிய டூல்ஸ் வாங்கணும், அதாவது ஒரு சாஃப்ட்வேர் வாங்கணும்னா சாஃப்ட்வேர் கம்பெனிகிட்ட போய் நிற்கணுமா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா ஆட்ஸ் ரன் பண்ணணுமா, இவ்வளோ காஸ்ட்டு செலவழிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இப்போது நம்ம வந்து இந்த வேலைகள் எல்லாம் இண்டிவிஜுவலாக பண்ண முடியும். ஒரு 10 பேர் செய்கிற வேலையை 5 பேரை வச்சு 2 பேரை வச்சு செய்ய முடியும். அப்போ இந்த இடத்துல நம்ம காஸ்ட்டை சேவ் பண்ணுறோம், அகெயின் எஃபிஷியண்ட்டாக மாற்றுறோம். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற. ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா இப்போ பயப்பட தேவையில்லை.
ஸோ ஏஐனால நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும்னு சொல்ல வரீங்களா? இப்போ சில டக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கு, அதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுனா கொடுத்துருன்றீங்களா?
100%. எனக்கு என் ஒய்ஃப்ட்ட வந்து நான் வந்து ஏஐயில் இருக்கேன், நான் ஒரு டெக்னாலஜி ரிலேட்டடாக நிறைய இடத்துல நான் பேச போகிறேன். அப்போ வந்து எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணலாம், என் ஒய்ஃபோட டைம் ஸ்பெண்ட் முடியாமல் நான் யோசிக்கிறதே இல்லை என் ஒய்ஃபை பற்றி, சரியா, என் குழந்தைய பற்றி யோசிக்கிறதே இல்லை. நான் என்ன பண்ணலாம், என் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு என் ஒய்ஃபுக்கு ஒரு டூலை க்ரியேட் பண்ணி வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் என்னோடய வாய்ஸ்லேயே வந்து ஒரு I love you message அனுப்பிச்சி விடு அப்படின்னு அனுப்பிச்சிடும்.
அட போங்கப்பா, அதெல்லாம் மிஷின்ப்பா, ஆர்டிஃபிஷியல் is artificial.
No, ஆர்டிஃபிஷியல்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் செய்கிறதுக்கே என்னோட லவ் இருக்குல்ல அந்த இடத்துல. நான் இல்லைன்னா அந்த எஃபர்ட்டையே போட்டிருக்க மாட்டேன்ல. I am just saying. See, இந்த இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா என்னோட ரிலேஷன்ஷிப் டெஃபினட்டாக ஸ்ட்ராங் ஆகும். அந்த இடத்துல நான் உண்மையாக இருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உண்மையிலேயே இதை செஞ்சேன். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக டெய்லி காலையில் 7 மணிக்கு அனுப்பணும். நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் எழுதி டெய்லி காலையில் 7 மணிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விடுன்னு. ஆனால் நான் போயிட்டு சொல்லிட்டேன். அவங்க மெசேஜ் வந்தோன்னா ஹாப்பியாக இருந்தாங்க 2 நாள். அந்த ஹாப்பினஸை நான் கொடுத்த ஹாப்பினஸ் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அவங்கள்ட்ட போய் நான் சொல்லிட்டேன் இது ஏ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சி ஏயா அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But what I am saying is ரிலேஷன்ஷிப்பை நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கராக பில்ட் பண்ணலாம். சரி, ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி ஏஐ வந்து அனுப்ப வேணாம் மெஷின் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. That is up to our mind. But நமக்கு ஒரு ரிமைண்டரை கொடுக்கலாமா?
ஓகேவா?
இந்த ஒர்க்கை பண்ணு, அந்த ஒர்க்கை பண்ணுன்னு.
எனக்கு வந்து நான் மறந்துடுவேன். நான் வெளியே வந்தேன்னா எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு டைப்பாக இருக்கேன். If my WhatsApp says 30 மினிட்ஸ்க்கு ஒரு டைம், ஹே ரியாஸ், நீ வந்து வாட்டர் குடிக்கணும், ஹே ரியாஸ், நீ ஒய்ஃபுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சியா, கேட்டியா சாப்பிட்டாங்களான்னு, We can build our relationship using AI.
Super. So நிறைய விஷயங்கள் சொன்னீங்க ரியா. ஸோ வரப்போகிற பதிவுகளை நம்ம இன்னும் நிறைய பேசலாம். Thanks lot.
கண்டிப்பாக, thank you so much.